தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருக பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உனால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீதான் இந்த கன்னி ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆப்ஷன் இருக்கும் அதையும் கொடுத்து வச்சிருங்க ஒவ்வொரு பதிவும் வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம் பார்க்க எப்படிப்பா இருக்கா நெருப்பு மாதிரி இருக்கா சார் கன்னிராசிக்காரங்களை வரைக்கும் பயம் அறியாதவங்க ஆனா தனக்குள்ள பயம் இருக்கு ஆனா வெளிக்காட்டிக்க மாட்டீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பெண்ண போட்டிருக்கோம் இந்த வீடியோ பதிவு எதற்கு அப்படின்னு யோசிப்பீங்களா வரக்கூடிய செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி முதல் உங்களுடைய தலைவிதி மாறப்போகுது நூறு சதவீதம் சீக்கிர விஷயங்களை போறோம் ஐந்து கிரகங்களுடைய பலத்தால வாழ்க்கை மாறப் மாறப்போகுது நான் சொல்றேன் இப்ப கன்னிராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதங்கள்லையுமே சந்தேகப்படக்கூடிய ஒரு ஆட்கள் தான் தப்பு கிடையாது ஏன்னா இவங்களை வரைக்கும் ஆராய்ச்சி குணம் அதிகமா படைச்சவங்க ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது ஏன் நடந்துச்சுன்னு யோசிக்கிறத விட்டுட்டு அது எதனால எங்க எதுக்கு எப்படி நடத்து நடந்துச்சு அப்படிங்கிற அளவுக்கு ஸ்டார்டிங்ல இருந்து அதாவது ஆதி முதல் அந்தம் வரைக்கும் ஆராய்ச்சி செய்து அது இவங்களுக்கு திருப்தியை கொடுக்கற வரைக்கும் அதிலிருந்து விலகாதவங்க இந்த கன்னிராசிக்காரங்க கன்னிராசிக்காரங்க வாழ்க்கை துணையா இருந்தாங்கன்னா உங்களுடைய வாழ்க்கைங்கிறது எந்த அளவுக்கு சிறப்பா இருக்குமோ அப்படி இருக்கும் உங்களுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கறது கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க ஆனா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் ஆனா ராசிக்காரங்களுடைய அந்த பாசத்தை மற்றவங்க வாய்ப்புகள் அதிகம் இதனால அன்பை வச்சா மாத்திக்க முடியாம சில இடங்கள்ல கஷ்டப்பட்டு தான் இருக்கீங்க கஷ்டப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு முடிஞ்ச அளவுக்கு யார் மீதும் நம்பிக்கை கொஞ்சம் எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணாலும் சரி அன்புங்கிற விஷயத்துல வந்துட்டு அடிமையா மாறிடுறீங்க அதுல கொஞ்சம் கவனமாயிருங்க இதுதான் உங்க வாழ்க்கைக்கான சூட்சமம் எந்த மாதிரியான மாற்றம் நீங்க எதிர்பார்க்கலாம் பார்க்கலாங்களா கண்ணீராசியை பொறுத்த வரைக்கும் கலங்கவே மாட்டீங்க எவ்வளவு பிரச்சனை வரட்டும் ஆனா இவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் கேட்டாக்க நமக்கே தலை கிரு கிருன்னு சுத்தம் யாருன்னா கண்ணீராசிக்காரங்க தெரிஞ்சவங்க எல்லாத்தையுமே கேட்டு பாருங்க அசால்ட்டா பேசுவாங்க விடுங்க பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எப்படிதான் அவங்களால முடியுதுன்னு நம்மளால யோசிக்க கூடிய முடியாதுங்க நம்ம எல்லாம் சின்னதா ஒரு பிரச்சனைனாவே சுணங்கி போய் உட்கார்ந்துருவோம் இல்லையா அவங்களோட பிரச்சனையெல்லாம் ஜாஸ்தி இதனாலதான் கடவுள் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்கள வச்சு செய்யறாரு போல தப்பா நினைச்சுக்காதீங்க கண்ணி ராசிக்காரங்க உங்களை சமாளிக்க முடியுது அதனால அதாவது கோடியில் சம்பாதிக்கிறவனுக்கு கோடிக்கணக்கான பிரச்சனை லட்சத்துல சம்பாதிக்கிறவனுக்கு லட்சக்கணக்கான பிரச்சனை அந்த மாதிரி கன்னிராசிக்கார்களை பொறுத்த வரைக்கும் நீங்க கோடீஸ்வரங்க பிரச்சனையை சமாளிக்கிறதுல இல்லையா தான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து டிசைன் டிசைனா பிரச்சனையை கடவுள் கொடுத்துக்கிட்டு இருக்காருங்க ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது டக்கு டக்குன்னு சொன்னேன்னா கன்னிராசிக்காரங்க ஆர்வமா பார்ப்பீங்க இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அட போமாங்கட்டுன்னு டக்குன்னு போயிடுவீங்க சோ டக்கு டக்குன்னு சொல்லிட்டாங்களா கூடுதலான பணவரவு வரவு மகிழ்ச்சியை தரப்போகுது பண விஷயத்துல நிறைய இடங்கள்ல மாட்டிக்கிட்டு முடிச்சுட்டு இருந்தீங்க இல்லையா கூடுதலாகவே பணம் கொடுக்கறாருங்க கடவுள் மகிழ்ச்சியா இருங்க எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு கொடுத்த கடனை திரும்ப கிடைக்கும் பழைய கடன்களை நீங்க வந்து அடைக்க போறீங்க உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனமா இருக்கணும் பொதுவாக நான் ஒரு விஷயம் சொல்றேங்க கையில பணம் இருந்தாவே ஆட்டோமேட்டிக்கா வந்து ஆரோக்கியத்துல பிரச்சனை வருது ஏன் தெரியுமா ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை பாக்குறோமே தவிர்த்து ஆரோக்கியத்தின் மீது அக்கறை செலுத்துறது இல்ல தான் வந்து கண்ணீராசிக்காரங்க பண்ணிட்டு இருக்கீங்க சோ ஆரோக்கியத்துல கவனம் இருக்கட்டும் சரியான உணவும் சரியான தூக்கமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சிகள் மேற்கொள்றீங்க அப்படின்னா பொறுமை அவசியம் திருமண வயதில் இருக்கக்கூடிய கண்ணிராசிக்காரங்களுக்கு விருப்பப்பட்ட வாழ்க்கை துணை அமையறதுக்கு கொஞ்சம் பொறுமை அவசியம் எந்த ஒரு விஷயத்தையுமே மனைவியை செல்வது ஒருவர் நல்லது தந்தையின் மூலம் பண வரவுக்கும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு அதிகம்ங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பெரியவர்களுடைய ஆசிர்வாதம் நிறைய விதங்கள்ல நன்மைகளை கொடுக்க போகுது பெரியவங்களுடைய ஆலோசனைகளும் உங்களுக்கு பக்க பலமாக இருக்க போகுது அரசாங்க காரியங்கள் எல்லாமே அனுகூலமான கொடுக்கும் முடிவைடு இருக்கீங்களா அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அலுவலகத்துல பணி சுமை அதிகரிச்சாலும் உங்களுக்கான பதவி உயர்வு சம்பள உயர்வு நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க போகுது அதிகாரிகளும் சக ஊழியர்களும் உங்களுக்கு அனுசரணையாக நடந்துப்பாங்க நீங்க சொல்றதுக்கு மறு பேச்சு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ராசிக்கு விற்பனை லாபம் திருப்தி தருவதாக இருக்கும் பற்று வரவு அதாவது வரவு செலவு அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த பெட்டிக்கடை இந்த மாதிரியான சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்த நினைச்சிட்டு இருப்பீங்க அதற்கான முயற்சிகளும் சாதகமாக முடியும் குடும்பத்தை ஆளும் பெண்களை பொறுத்த வரைக்கும் உற்சாகமான நாட்கள்ங்க இனி வரக்கூடிய நாட்கள் உறவுக்காரனுடைய வருகையினால மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலக சூழல் மகிழ்ச்சியை கொடுக்குங்க இப்போ வந்து சுருக்கமான விளக்கம் சொல்லியிருக்கேன் எதுவுமே உங்களுக்கு குத்தம் குறை சொல்ற மாதிரி இல்லைங்க இனி வரக்கூடிய நாட்கள் உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் காத்துட்டு இருக்கு இதை நான் எப்படிங்க சொல்ல முடியும் உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்துதான் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் அஸ்த நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த ஆறு நட்சத்திரங்களுடைய ஆட்சிதான் பொதுவா நம்ம ன்னு சொல்லுவோம் கிரக நிலைகள்னு பார்த்தோம்னா அயன் அவர் கூடவே கேது பகவான் கூட்டணியில சனி பகவான் தொழில் ஸ்தானத்துல குரு பகவானும் ராசியில நவக்கிரகங்களின் தலைவன் சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் புத்திக்கு அதிபதியான புதன் பகவானும் கூட்டணியில இருக்காங்க குளிர்ச்சியான கிரகம்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானும் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருக்காரு கிரக நிலையை வைத்து பாக்குறப்போ திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய நாட்கள் தடைகள் நீங்கும் சுப நிகழ்ச்சிகளில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி முன்னேற்றம் உண்டாகும் தந்தை தாய் வழி உறவுகளால உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்துமே நீங்க போகுது தீயவங்களுடைய சேர்க்கையால அவதிப்பட்டீங்க அவங்களை விட்டு விலக முடியாம நிறைய இடங்கள்ல தவிச்சீங்க இல்லையா அந்த நிலை மாறப்போகுது அவர்களுடைய பிடியிலிருந்து விடுபட போறீங்க பொருளாதார நிலை அப்படிங்கிறது சிறப்பாக வளம் பெற்று இருக்க போகுது உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும் உங்கள் மீதான அவப்பெயர்கள் மறைந்து செல்வாக்கு அதிகரிக்கும் தொழில மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் வாழ்க்கை முழுவதுமே பயன்படக்கூடிய அளவு ஒரு நல்ல மாற்றம் உண்டாக போகுது லாபம் சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கும் உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய கண்ணீராசி அன்பர்களை வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு ஆதரவு அதிகரிக்கும் சக ஊழியர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருக்க போறாங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பான முன்னேற்றம் உண்டு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் புதிய புதிய விஷயங்களை கத்துக்கிட்டு சிறந்த மாணவரா வளம் வர போறீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் பெருமாளை சனிக்கிழமைகள்ல வழிபாடு செய்ய மன கவலைகள் அகழும் సో ఇప్పటి వరకు నమ్మ இப்ப வரைக்கும் நம்ம பார்த்தது கண்ணிராசியுடைய வாழ்க்கை நிலையை பார்த்தோம் இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும் அந்த உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உங்களுக்கு நல்ல விதமான பல கருத்துகளை கேட்பதன் மூலம் உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கும் அதாவது அறிவு திறன் அதிகரிக்கும் பக்தி மார்க்கத்துல செல்வதன் காரணமா மனைவியுடைய பூரண ஒத்துழைப்பு கிடைக்கும் தொழில் ரீதியா பாக்குறப்போ புதுசா நீங்க கொள்முதல் செய்யக்கூடிய பொருளின் காரணமா தொழில்ல அதிகமான வருவாய் பெருக்கம் ஏற்பட போகுது தூர எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வந்து சேரும் சுபகாரிய செலவுகள் ஏற்படும் புதிய முயற்சிகளால பண வருமானம் அதிகரிக்கும் வாடிக்கையாளர்கள் கிட்ட நட்பு பாராட்டுவதால வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கும் அழகிய ஆடை ஆபரணங்கள் எல்லாமே வாங்கி மகிழக்கூடிய காலகட்டம் அதிகாரிகளுடைய நட்பால ஆதாயம் பெறுவீங்க நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றியை கொடுக்கும் மேலும் இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிர நன்மைகளை வழங்குறாங்க சங்கர நாராயணரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் போகும் உங்களுடைய நட்சத்திர நாதன் அதிபதி செலவுகளை அதிகரிச்சாலும் உங்களுடைய பண வரவு அதை சுக்கரனால வரவு உண்டாகும் கொடுக்கல் நெருக்கடிகள் நீங்கும் அடுத்ததான் அஸ்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய சஞ்சாரத்தினால உங்களுடைய நிலையில நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும் தொழிலை ஏற்பட்டிருந்த சிக்கல்களுக்கு முடிவு கிடைக்கும் குடும்பத்தோட மகிழ்ச்சியோட நிறைய சுப நிகழ்ச்சிகளை கலந்துகிட்டு கொண்டாட போறீங்க மேலும் இந்த நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் சுப காரியங்களுக்காக வீடு விழா கோலம் கொண்டு காணப்படும் என்னடா இது தனிப்பட்ட வீட்டோட விழாவா இல்ல வந்து திருவிழாவா நினைக்கக்கூடிய அளவுக்கு கொண்டாடத்துல திளைக்க போறீங்க உங்களுடைய பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்பட போகுது அரசு பணியாளர்களுக்கு நீங்க எதிர்பார்த்தபடியே தலைமை பதவிகள் தேடி வரப்போகுது வீரம் பொங்கக்கூடிய உங்களுடைய சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படும் இசை மீது ஆர்வம் அதிகரிக்கும் முக்கியமா நீங்க எதிர்பார்த்த விதத்துல உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இடம் மாற்றங்கள் ஏற்படும் மகான்களுடைய தரிசனத்தால மனசுல மகிழ்ச்சி உண்டாகும் மன அமைதி காணப்படும் வியாபாரிகளுக்கு முதலீடுகள் அதிகரித்து லாபமும் அதிகரிக்கும் உத்தியோகம் மற்றும் தொழில் அபிவிருத்தி ஏற்படும் புத்திர பாக்கியம் ஏற்படும் தொழில் வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு அடுத்ததா சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இனிமையான நாட்கள் காத்துக்கிட்டு இருக்கு மனைவி மூலம் மற்றற்ற மகிழ்ச்சி நிலவும் உங்களுடைய வாக்கு வன்மையால வருமானம் பெருகும் உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் அரசாங்கத்தால் அனுகூலமான பலன் உண்டு விரும்பிய பொருட்கள் எல்லாமே வாங்கி குவிக்க போறீங்க சுகமும் ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டு புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது எதிர்பாராத பணவரவுகள் கிடைக்க போகுது புதிய தொழில் முயற்சிகள் அரசு உதவியோடு வெற்றி பெற போறீங்க கல்வியில தேர்ச்சி தெய்வ சிந்தனைகள் தர்ம சிந்தனைகள் ஏற்பட போகுது சிலருக்கு ரக வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு பிரபலமானவர்களுடைய ஆறுதலும் அன்பும் கிடைக்க போகுது புத்தக வெளியீடு போன்ற முன்னேற்றம் ஏற்படுங்க ஆக மொத்தத்தில் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய நாட்களா காத்துட்டு இருக்கு மேலும் இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கர சஞ்சார நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கு இலுவறியாக இருந்து வந்த வேலைகள்ல முன்னேற்றம் உண்டு பூர்வீக சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவு வரும் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும் உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களால் உங்களுடைய நிலை உயரப்போகுது பொது பலன் நட்சத்திர பலன் பார்த்தாச்சு இன்னும் கூடுதல் தகவலா குரு பகவான் மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசியில தங்குறதுனால அவருடைய பார்வை அப்படிங்கிறது உங்க ராசியின் மீது இருக்கிறதுனால சரியான முடிவுகளை எடுக்க உங்களுக்கு உதவிகரமா இருக்கும் சுக்கர பகவானால நல்ல முறையில நிறைய நல்ல பலன்கள் உங்களை வந்து சேரும் சனியால வேலைக்கு விண்ணப்பம் செய்தவர்களுக்கு நல்ல நிறுவனத்துல வேலை கிடைக்கும் வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வும் சலுகைகளும் கிடைக்கும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்ததை விட லாபம் கூடுதலா கிடைக்கும் உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களால உங்களுடைய லாபம் அதிகரிக்கும் ரொம்பவே விசுவாசமா உங்ககிட்ட நடந்துப்பாங்க சக வியாபாரிகளும் உங்களுக்கு அனுசரணையா நடந்துப்பாங்க திருமணமான பெண்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கு வாய்ப்புண்டுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது உடல் ஊனமுற்றவங்களுக்கு ஏழைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் விலகும் நன்மைகள் அதிகரிக்கும் மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் நாட்கள் தேதி அதாவது செப்டம்பர் 27ங்க. அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7ஐ பயன்படுத்திக்கோங்க. வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானுங்க. தினமும் காலையில வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து தீபம் ஏற்றி முருகப்பெருமானுடைய நாமத்தை ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி அன்றாட வேலைகளை தொடங்குறப்போ எல்லா விதங்களையுமே நன்மைகள் உண்டாகும். பொதுவாவே கண்ணீர் ராசியை பொறுத்து வரைக்கும் வரக்கூடிய நா கள்ள உங்களுடைய தலைவிதி மட்டும் இல்லைங்க எல்லா விதங்களிலுமே சாதகமான அமைப்பில் காதல் எல்லா விதங்களிலும் சாதகமான அமைப்பில் காலம் பதில் சொல்ல பொழுது வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு உங்களுக்கான வேலையை மட்டும் கண்ணும் கருதுமா செஞ்சீங்கன்னா வெற்றி அப்படிங்கிறது கன்னி ராசிக்க நிரந்தரமாக இருக்கபோடு அதாவது உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து மற்றவங்க எல்லாரும் வாய் மேல விரல வச்சு கை கட்டி வாய் பொத்தி நிப்பாங்க ஓகேங்களா அந்த அளவுக்கு உங்களுடைய நிலை வந்து உயர்ந்துகிட்டே போகும் அந்த நிலைக்கு கடவுள் உங்களை உயர்த்தி தொட்டதெல்லாம் பொன்னாக மாற்றக்கூடிய காலகட்டத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கார் பயன்படுத்திக்கோங்க நம்மளுடைய வீடியோ வீடியோக்கு லைக் நம்ம சேனலை பண்ணிக்கோங்க மேலும் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க இன்னைக்கும் சரி இனி வரக்கூடிய எல்லா நாட்களும் கன்னிராசிக்கு சிறப்பான நாட்களா அமையணும்னு சொல்லி கடவுள் கிட்ட மனதார பிரார்த்தனை வச்சுக்கிறேங்க வாழ்த்துக்கள் வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க பல்லாண்டு முருகப்பெருமானை போற்றி போற்றி நன்றி வணக்கம்